டீம் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அண்டு பிசிசிஐ வந்துட்டு rohit sharmaவுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க என்றே சொல்லலாங்க. ஏன்னா டீமில் இருந்த, அதாவது டீம் தேர்வு பண்ணும்போது ICC champion league India team squad வந்துட்டு தேர்வு பண்ணிட்டாங்க இல்லையா, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்குவாடின் போது மீட்டிங்கில் இவர் ஹர்திக் பாண்டியாவுக்கும் பும்ராவுக்கும் உடன்படலை, ஓகேவா. அண்டு ஸ்ரீகாந்தே முன்னாள், அதாவது 2011 வேர்ல்டு கப் வின் பண்ணாங்க இல்லையா டீம் இந்தியா, தோனி தலைமையிலான இந்திய டீம், அந்த டீமை செலெக்ஷன் பண்ணது ஸ்ரீகாந்த் தான். அவரே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஏன்டா சுப்மன் கில் என்ன பிடுங்கிட்டான்னு, ஏன்டா பைத்தியக்கார பயிலா, அவன்லாம் வந்துட்டு வைஸ் கேப்டனாடா, Bumrah Hardik Pandya inform player and டெஸ்ட்டில் வந்துட்டு பும்ரா கேப்டன் பண்ணியிருக்காரு, T20 ஃபார்மெட்லையும் கேப்டன் பண்ணியிருக்காரு, அண்டு ODI format T20 ஃபார்மெட்டில் ஹர்திக் பாண்டியா கேப்டன் பண்ணியிருக்காரு. பட் இவங்கெல்லாம் ஆளச்சிறந்த கேப்டன்ரா, ஆளச்சிறந்த பிளேயரா, நேற்று வந்து உனக்கு எப்படிடா நீங்கள் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம், இதில் மிகப்பெரிய அரசியல் இருக்குடா, உங்களெல்லாம் செருப்பால் அடிக்கணும்னு சொல்லாமல் சொல்லியிருக்காருங்க. பைத்தியக்காரத்தனமாக இந்த டீம் தேர்வு இருக்குது. இப்படி செலெக்ஷன் பண்ணிங்கன்னா, அரசியல் சாயம் பூசினீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு உங்களை சாத்திடுவாங்கடா எதிரணி டீம், மிகப்பெரிய தொடர்லாம் வின் பண்ண முடியாது, அரசியலை களை எடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே பொங்கி எழுந்துட்டாங்க. சின்னத்தில் சுரேஷ் ரெய்னாவே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஏன்டா ஐசிசி சாம்பியன் லீக் வந்துட்டு எவ்வளோ பெரிய தொடர், ஏன்னா தோனி தலைமையில் இவர் இருந்து வின் பண்ணி கொடுத்தாரு சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா, ஓகேவா. அது போன்ற மிகப்பெரிய தொடரில் suryakumaryadav இல்லைன்னா நம்பர் 1 பேட்டரியா, இப்போ உள்ள ஜெனரேஷனில் நம்பர் 1 பேட்டர் அவர் தான். அவர் இல்லாமல் நீங்கள் எப்படி ஆசிய கண்டத்தில் வந்துட்டு ICC champion league India team ஸ்குவாடை வந்துட்டு தேர்வு பண்ணீங்க, இது மிகப்பெரிய முட்டாள்தனமாக இருக்குது, ஏதோ ஒரு அரசியல் ஒளிந்திருக்கு. Same time vice captain Shubman Gill, Hardik Pandya and Bumrah இருக்கும்போது ஸ்குவாடில் சுப்மன் கில்லுக்கு வைஸ் கேப்டன் கொடுத்தது மிகப்பெரிய முட்டாள்தனமாக இருக்குது, ஏதோ ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. அந்த அரசியலை பிசிசிஐ கண்டுபிடிக்கணும்னா பிசிசிஐயே அரசியல் தானுங்க, ஓகேவா. அதாவது பிசிசிஐ வந்துட்டு குஜராத் பார்ட்டி தான், ஜிடி டீம் கேப்டன் கில்லு தான், அந்த ஒரு காரணத்துக்காக கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்குங்க. இப்போ கேப்டனை கைக்குள்ளே போட்டுக்கிறோம்னா, இப்போ வருஷத்துக்கு கில்லு 7 கோடி சம்பளம் வாங்குறாருன்னா அதை பாதி சம்பளம் கேப்டன் கொடுத்துட்டா இந்த மாதிரியெல்லாம் ஆஃபர் கிடைக்குமாமா. இப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தி ஹிந்தி ஊடகங்களில் வெளியாக இருக்குங்க. பட் இந்த சூழலில் இந்த உண்மைகள்லாம் தெரிய வந்திருக்கு. அண்டு பிசிசிஐ மேலே ஏகப்பட்ட விமர்சனம். suryakumaryadav இல்லாமல் நீங்கள் போகக்கூடாது, சச்சின் டெண்டுல்கர், MS Dhoni, Virat Kohli டீமில் இருக்கும் சக பிளேயர் விராட் கோலியே சொல்லியிருக்காருங்க. எப்பேற்பட்ட பிளேயரியா, அந்த பிளேயர் கிடைக்காம ஒவ்வொரு டீமும் ஏங்கி போய் கிடக்காங்க. பட் அவரை வந்துட்டு தக்க வச்சுக்கிறேன்னு மிகப்பெரிய தொடரில் என்று புஷ் பண்ண பிசிசிஐ வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காங்க, ஓகேவா. இந்த சூழலில் வந்துட்டு கேப்டனாக வந்து இறங்குறாருங்க. அண்டு ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக suryakumaryadav ஐசிசி சாம்பியன் தொடரில் செயல்படுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா வைஸ் கேப்டனாக செயல்படுவார், ஓகேவா. அதாவது வைஸ் கேப்டனாக செயல்பட போகிறாரு, சுப்மன் கில் இடத்துல இவர் ப்ளே பண்ண போகிறாருங்க. அதாவது வைஸ் கேப்டனாக செயல்பட போகிறார், சுப்மன் கில்லும் விளையாடுவார், ஓகேவா. And same time rohit sharma அந்த பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் சொதப்பினார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேப்டன்சியை சொதப்பினார்னா டேரெக்டாக suryakumaryadav கைக்கு போகும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. தலைவன் பொறுப்பு.